இன்றைய Panjangam June 5, 2024, 5/6/2024, Tamil குரோதி வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை. கிருத்திகை நட்சத்திரம் இரவு 9:17 வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். தேய்பிறை சதுர்தசி திதி இரவு 7:56 வரை. அதன் பிறகு அமாவாசை திதி. அமிர்த சித்த யோகம். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கார்த்திகை விரதம், போதாயன அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு, சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு.
இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல 5 கிரக சேர்க்கை. இதுல சுக்கிரன் ஆட்சி பலத்தோடையும் சந்திரன் உச்ச பலத்தோடையும் இருக்கக்கூடிய நாள். அதனால உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் அன்பும் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்க உங்க குடும்பத்துக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு தலையாய கடமை ஆற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய யோகம் ஏற்படும். பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம், அதாவது பல விதத்திலும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கும், அரசாங்க அதிகாரிகள் அல்லது வயதானவர்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய நிலுவைத் தொகை கைக்கு வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீண்ட நாட்களாக தந்தை வழியில வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வசூலாகும். தனலாபம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா முன்கோபம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. பண விவகாரங்களில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற விஷயங்களால் மன அமைதியும் குடும்ப சந்தோஷமும் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற நல்ல நாள். ரிஷப ராசி. ராசியில 5 கிரக சேர்க்கை. எல்லா விஷயத்துக்கும் எல்லாரும் உங்ககிட்ட தான் அட்வைஸ் கேட்பாங்க. அதாவது உங்களை ஈ மொய்க்கிற மாதிரி எல்லாரும் உங்களை மொய்க்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் உங்களுக்கு மரியாதை கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். காதல் வயப்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட உங்க மனசுல இருக்கிற ஆசைகளை வெளிப்படுத்துவீர்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவராக இருந்தா, அதாவது வியாபாரம், பூமியை வாங்கி விற்கிற வியாபாரம், விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர், இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்றவங்க, இந்த மாதிரி ஏதாவது பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கு அமோகமான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மனோபலம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுல, நண்பர்கள் விஷயத்துல உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபார ரீதியான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். இளம் வயது பிராயத்தினருக்கு மனதிற்கு பிடித்தவர்களிடமிருந்து நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது மனோதைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. நீண்ட நாட்களாக இழுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுற மாதிரி தீர்ப்புகள் வரக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. விரயஸ்தானத்தில் 5 கிரக சேர்க்கை. பல விதத்திலும் செலவுகள் ஏற்படும். தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு கையிருப்பு கரையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுகள் ஏற்படும். வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். சைக்கிள்லேருந்து கார் வரைக்கும் லாரி வரைக்கும் என்ன வச்சிருக்கீங்களோ அத்தனைக்கும் ஏதாவது ஒரு பராமரிப்பு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த கவலைகளை போக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் அவர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதனால கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது வார்த்தை விரயங்களை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப உறுப்பினர்கள் உடன் பிறப்புகளால் செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்திலும் உங்களுடைய உத்தியோக விஷயத்திலும் மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அந்த இடமாற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தால் அது அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குடும்பத்துக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப லாபம் சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சுமாரான நாள். செலவுகள் நிறைந்த நாள். கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்துல 5 கிரக சேர்க்கையில் இருக்காரு. கூட்டு கிரக சேர்க்கை உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரிகளுக்கு தன பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல புதிய மைல்கல்லை தொடக்கூடிய யோகம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் வெளிப்பட்டு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதன் மூலமாக குடும்பத்துக்கும் உங்களுக்கும் மரியாதை பெற்றுத்தரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீங்க படிக்கிற குழந்தைகளா இருந்தாலும் சரி, இல்லை வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு உண்டான யோகம். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய மரியாதையை உயர்த்திக் கொள்வதற்கும் உங்களுடைய கான்டாக்ட்ஸ் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய யோகமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான சில கடுமையான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நண்பர்கள் மூலமாக ஏற்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள், செல்வாக்கு, சமூகத்தில் செல்வாக்கு மிக்க நபர்கள் உதவி கொண்டு உங்களுடைய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்காத அங்கீகாரம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப லாபம் அதிகரிக்கும். தன பிராப்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். சிம்ம ராசி. ராசிக்கு 10ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை அப்படிங்கிறதுனால அலுவலக ரீதியாக அபிஷியலாகவும் சரி உங்களுடைய வியாபார விஷயமாகவும் சரி, சில குழப்பங்கள் அல்லது மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் திடீர் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அஃபீஷியலாக நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பீங்க. அது நீங்கள் பிளான் பண்ணுறது வந்து சின்ன சேஞ்சாக இருக்கும். ஆனால் ஒரு பெரிய மாற்றத்திற்கு அடிகோலக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு வீண் விரயங்கள் அல்லது எதிர்ப்புகள் கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்ல விஷயம் சொல்லியிருப்பீங்க, ஆனால் அது உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் திடீர் மாற்றம் ஏற்படும். சொந்தமாக வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் கூட அனுகூல பலன்கள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான சங்கடங்கள் குறையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகளில் திடீர் மாற்றம் ஏற்பட்டு அதனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தந்தையுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அலுவலக ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் அல்லது அரசாங்க அதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா காரிய வெற்றி ஏற்படணும்னா பேசாமல் இருக்கிறது நல்லது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை. இதுல லாபஸ்தானாதிபதி சந்திரன் உச்சமா இருக்காரு 11ஆம் இடத்துல. அதனால செல்வாக்கு மிக்க நபர் மூலமாக உதவிகள் கிடைத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்களுடைய உடன்பிறப்புகளால் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்துக்கு தேவையான பண வரவுகள், உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சில நல்ல முக்கிய நிகழ்வுகள் நடக்கிறத பத்தி பேச்சுவார்த்தை நடத்துவீங்க. அந்த குடும்ப நிகழ்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பிரிந்த குடும்பத்தை ஒற்றுமையாக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான பேச்சுக்களை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நீங்க என்னதான் நல்லது பண்ணினாலும் தேவையில்லாத பேச்சு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கோவப்பட்டு பேசிடாதீங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய மரியாதையை குலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க விட்டு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருக்கு. நிதானம் தவறும் சூழ்நிலை இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
துலாம் ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை. குடும்பத்துல பல பேர் சேர்ந்து கும்மி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களை பத்தி தப்பா பேசுறது, உங்க குடும்பத்துல இல்லாத விஷயத்த பேசுறது, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆரோக்கிய விஷயத்தில் மாற்றங்கள் ஏற்படும், அதனால கவலைப்பட வேண்டாம். பட் உங்களுடைய பண விவகாரங்களிலாகட்டும், குடும்ப விவகாரங்களிலாகட்டும், நீங்க குடும்பத்தாருடன் அமர்ந்து பேசுவதற்கு முயற்சி பண்ணணும். நீங்க வேற யாருக்கிட்டையாவது அட்வைஸ் கேட்க போனீங்கன்னா குழப்பம்தான் மிஞ்சும். அப்படிப்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் உறவுகளின் வருகை ஏற்படும். அதனால உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. சார், வாழ்க்கை துணை ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எப்படி சார் சந்தோஷம்னா, அவங்க போயிட்டு அவங்க நல்லபடியாக திரும்பி வராங்க சார், அதனால உங்களுக்கு எந்த கெடுதலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் பிடிவாத குணத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்களிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் உறவுகளின் வருகை ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லாட்டி தேவையில்லாத அவமானங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் அதனால இருந்த பாதிப்புகள் குறையறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படும். விருச்சிக ராசி, சப்தமஸ்தானத்தில் 5 கிரக சேர்க்கை. உறவுகளின் மத்தியில் நீங்க தனியா நிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது தனித்துவமா தெரிகிற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு திறமை வெளிப்படுத்தக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள். சற்று தேவையில்லாத பேச்சுக்களை பேசினீங்கன்னா முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காம் இடத்து செவ்வாய், நான்காம் இடத்து சனியின் பார்வையில் இருக்கிற செவ்வாய் பூமி தொடர்பான விஷயத்துல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் சுப செலவுகளை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் முடிவுக்கு வரும் அல்லது நீண்ட நாள் கனவுகள் பலிதமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உறவுகளின் மத்தியில் சந்தோஷமா இருப்பீங்க. ஃபங்க்ஷன்ல கலந்துப்பீங்க, எங்க ஏதாவது பார்ட்டிக்கு போவீங்க. மொத்தத்தில் இன்னைக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். காரிய வெற்றி ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத இருந்த அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு இந்த வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல திடீர் மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீடு தொடர்பான பூமி தொடர்பான விஷயத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத சில திருப்பங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். காரிய வெற்றி ஏற்படும். நீங்க எடுத்த காரியத்துல சக்சஸ்ஃபுல்லா அதை முடிச்சு கொடுக்கறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்துல நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி அடைந்து அதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. 6ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை. அதனால எப்படியாவது கடன் அடைக்கணுங்கிற ஒரு பதபதப்போடு செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால உங்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். கடன் அடைப்பீங்க, வெவ்வேறு பொருளை வாங்குவீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுனால செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள், குழந்தைகளின் திருமணம் சார்ந்த செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மொத்தத்தில் இன்று குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் சம்பந்தப்பட்ட அல்லது குடும்ப வளர்ச்சிக்குண்டான செலவுகள் ஏற்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுடைய திருமணத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால திருமண தேவைகளுக்காக நீங்க புதிய பொருட்கள் வாங்குவது, தங்க நகைகள் வாங்குவது போன்ற செலவுகள் ஏற்படும். கடன் வாங்கி தான் செலவு பண்ற மாதிரி இருக்கு. ஆனா கடனை காட்டிலும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால நீங்க கடனை பத்தி கவலைப்பட வேண்டாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில இடமாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா அதனால வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் வழக்குகளில் இருந்து வந்த தொய்வுகள் விலகும். அதனால காரிய வெற்றி ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தந்தை வழியில சொத்துக்கள் வர வேண்டியது ஏதாவது இருந்ததுன்னா அந்த சொத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக தந்தையுடைய உத்தியோகம் உங்களுக்கு பை டிஃபால்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது தந்தை இறந்துட்டாரு, இல்லை தந்தை ரிட்டையர் சூப்பர் அனுவேஷன்ல ரிட்டையர் ஆயிட்டாரு, ஏதாவது ஒரு ரீசன்னால அப்பாவுடைய வேலை உங்களுக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். மகர ராசி. புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வியாபாரத்தை துவக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். உடன் பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். புதிய நட்புகளை உருவாக்கி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் ஏதாவது பங்கு பிரிக்கிறதுல சண்டை இருக்கு, சச்சரவு இருக்குன்னா அதை உங்களுடைய முன்னோர்களின் ஆசையை கொண்டு சமாதானப்படுத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுநாள் வரை கிடைக்காத ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து விஷயத்துல வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சம்பந்தமான முயற்சிகள்ல உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். சப்தமஸ்தானாதிபதி உச்சம் பெற்று இருப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் வளர்ச்சியும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்திலோ உடன்பிறப்புகள் தொடர்பான விஷயத்திலோ ஒரு சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு உங்களுடைய மூத்த சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. அதே சமயம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதுனால உதவிகள் கிடைச்சதுன்னா அதை சாதகமாக ஏற்றுக்கோங்க. உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். கும்ப ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை அப்படிங்கிறதுனால குடும்பத்துல தாயாரின் தேவைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு உறவினர்களின் வருகை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல இல்ல உத்தியோக ரீதியான விஷயத்துல உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தியாகுது. அதனால உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு அடங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முரட்டு பிடிவாதத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல உங்க ஆரோக்கிய விஷயத்திலேயோ தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலோ சற்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. வேலை அல்லது உத்தியோகம் அல்லது வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல அரசு அதிகாரிகளின் தலையீடு இருக்கும். அதனால கொஞ்சம் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். பிடிவாத குணம்னா தேவையில்லாத பிடிவாதம். நீங்க எதுக்கு பிடிவாதம் பிடிக்கிறீங்கன்னே தெரியாது, ஆனா முரட்டு பிடிவாதமா இருக்கும். அடுத்தவங்களுடைய தேவைகளை உணர்ந்து செயல்படுவது நல்லது. அதே சமயம் உங்களுடைய வீடு மனை அல்லது உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல சில தேவையற்ற குறுக்கீடுகள் இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அது வந்துட்டு போகட்டும். போனதுக்கு அப்புறம் உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கும் புரியாது, கேட்கறவங்களுக்கும் புரியாது. ஆனால் குழப்பிட்டு அடுத்தவங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகளால் உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் அல்லது அலுவலக ரீதியாக உங்களுக்கு தேவையற்ற எதிர்ப்புகளை வலுவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் அதிருப்தி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. வாக்கு சாதுரியம் ஏற்படும். ஆனால் நீங்க பேசுறது கரெக்டுன்னு நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு நீங்க பேசுறதெல்லாம் சம்பந்தம் இல்லாம இருக்கும். அதனால உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் சக பணியாளர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை அடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் குறையும். இருப்பினும் உங்களுடைய முதலீடுகளுக்கான செலவுகள் அதிகரிக்கும். முதலீடுகள் அதிகரிக்கிறதுனால சுப விரயங்களாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்று உங்களுக்கு பண விரயம் ஏற்படுகின்ற நாள்.
மீன ராசி. இன்று உங்க குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். குடும்பத்துல உறவுகளின் வருகை, பண வருமானம், தொய்வுகள் விலகுதல், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுதல்னு எல்லா விதமான சந்தோஷமும் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வீட்டுல வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 80ஆம் கல்யாணம் 60ஆம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. திருமண வயதில் குழந்தைகள் இருந்தால் திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மொத்தத்துல குதூகலமான யோகமான நாள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வருமானமும் திரவிய லாபமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். ஆனால் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னா, இரண்டாம் இடத்துல சனியின் பார்வையில செவ்வாய். அதனால தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவது தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்துல பெரிய தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கு. 5 கிரக சேர்க்கை 9ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாளைக்கு பிறகு குடும்ப சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பட் இருந்தாலும் அது இன்னும் ஃபுல்லாக கிளியர் ஆகலை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணத்தட்டுப்பாடு சற்று அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஆனால் கடனுதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குதூகலம் அதிகரித்தாலும் ஏதோ ஒரு மனசுக்குள்ளார ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கு. அதற்கு உங்களுடைய பூமி தொடர்பான விஷயம்தான் மனசுல குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியமும் சற்று கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் மருத்துவ ரீதியான உதவிகள் அவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். என்று உங்களுக்கு பண வருமானத்தில் தொய்விருந்தாலும் குடும்ப சந்தோஷத்திற்கு குறைவில்லாத நாளாக இருக்கும்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.